Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
நாமெல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம் மகா பெரியவா சித்தி ஆயிட்டா அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே பெரியவா சூக்ஷ்மமா நம்ம கூட எப்பவுமே இருந்துட்டு இருக்கா. நாம நினைக்கும் போதெல்லாம் நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறா. நாம நம்பி கேட்கும் போதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துன்னு இருக்கா. எப்பயுமே நம்மளதான் அவ பார்த்துட்டு இருக்கா. எப்படிடா அப்படின்னு யோசிக்கிறேளா? ஒரு தரம் பெரியவா வடநாட்டு பக்கம் ஒரு முகாமிட்டு இருந்தா, கேம்ப் போட்டிருந்தா. அங்க ஒரு கிராமத்துல அன்னைக்கு தினப்படியில நித்தியகர்மா முடிச்சுண்டு பெரியவா வரா. பெரியவா அந்த சாலையோரமா வந்துட்டு இருக்கும்போது அங்க இந்த கிளீன் பண்ணுவா இல்லையா துப்புரவு பணியாளர்கள், அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து அங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கா சாலையோரத்தை. அந்த பெண்மணிக்கு வந்து பெரியவான்னா யாரு, பெரியவா என்ன, பெரியவாளை பத்தி இப்படியெல்லாம் இருக்கு, இவர் வந்து ஒரு பெரிய மகான், இப்படி எதுவுமே தெரியாது. அவளை பத்தி பெரியவாளை பத்தி எதுவுமே தெரியாத ஒரு ஜீவன் அந்த பெண்மணி. அவ கிளீன் பண்ணிட்டு இருந்தா ரோட. பெரியவா அப்ப அந்த பக்கம் வரும்போது அவளை கடந்துட்டு ஆனா ஒரு செகண்ட் நிக்கிறா. நின்னு பார்த்து அந்த பெண்மணியை பாக்குறா. பார்த்துட்டு அவ கிட்ட கேக்குறா, உன்னோட ரெண்டாவது புள்ள டெல்லியில பெரிய அரசாங்க உத்தியோகத்துல தானே இருக்கான் அப்படின்ட்டு போறா. அதை கேட்டதும் அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன புன்முறுவல், ஒரு புன்சிரிப்பு. ஏன்னா பெரியவா இதை கேட்கும்போது அந்த குழந்தை அந்த அம்மாவோட புடவை தலைப்பை பிடிச்சிட்டு சுத்தின்னு இருக்கு. அவளும் பதில் எதுவும் சொல்லல, அப்படியே கடந்து போயிடுறா. அப்போ பெரியவா வந்து அதோட அந்த இதை முடிச்சுட்டு வந்துடுறா. காலங்கள் பல போகுது, வருஷங்கள் பல உருண்டோடுது. பெரியவாளும் சித்தி ஆயிட்டா. அப்போ வந்து திரும்ப பெரியவாளோட ரதம் அந்த கிராமத்துக்கு போகுது. அந்த ரதத்துல பெரியவாளோட விக்கிரகம் இருக்கு. அந்த சாலை வழியா திரும்ப அந்த ரதம் வரும்போது
காஞ்சி சங்கர காமகோடி
அந்த பெண்மணி சொல்றா, நீங்க எல்லாரும் சொல்றேன் பெரியவா சித்தி ஆயிட்டா, பெரியவா சித்தி ஆயிட்டான்னு.
ஹர ஹர
ஆனா அவர் ஒண்ணுமே போகல, இந்த சாமி எங்கேயும் போகல, இந்த சாமி நம்ம கூடவே தான் இருக்கு அப்படிங்கிறா. ஏன்னா அவளோட பாஷை அப்படிதான், அவளுக்கு அதான் பேச தெரியுது. இந்த சாமி இப்ப கூட எனக்கு பார்த்தா அப்படியே இருக்கிற மாதிரியே தான் தெரியுது. ஏன் சொல்றேன்னு தெரியுமா?
முன்னாடி இவர் ஒரு தடவை ஊருக்கு வந்திருந்தாரு. அப்ப வந்தப்ப என் பையன் டெல்லியில பெரிய அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறதா என்கிட்ட சொன்னாரு. அப்ப எனக்கு எதுவுமே புரியல, இந்த சாமிய பத்தி தெரியல. ஆனா இன்னைக்கு என் பையன் டெல்லியில மத்திய அரசுல பெரிய உத்தியோகத்துல இருக்கான் அப்படின்ற அந்த அம்மா. இதை கேட்டதும் எல்லாரும் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிடுறா, ஆடி போயிடுறா. இந்த சாமி இப்பயும் சொல்றேன் எங்கேயும் போலன்னு அந்த அம்மா கண்ணீர் மல்க சொல்றா. அப்போ நினைக்கிறவாளுக்கும் நம்புறவாளுக்கும் சரணாகதி அடையிறவாளுக்கும் எப்பயுமே பெரியவா இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கா. சூக்ஷ்மமா நம்ம கூடவே தான் இருக்கா. நாம நினைக்கிறோம் இன்னைக்கு ஒரு விஷயம் நமக்கு நாம நினைச்ச மாதிரி இல்லாம அது வேற மாதிரி நடக்கலாம். அதுக்கு காரணத்தை இன்னைக்கு நமக்கு தெரியாது. ஒரு வருஷம் கழிச்சியோ 2 வருஷம் கழிச்சியோ, ஆனா கண்டிப்பா அந்த சம்பவம் ஏன் நடந்தது அப்படின்றத கூட பெரியவா உண்மையிலே புரிய வச்சிடுறா. அது உனக்கு நல்லதுதான் அப்படின்ற மாதிரி. அதனால பெரியவாளை நம்பி பெரியவா சரணம்னு இருக்கிறவாளுக்கு கூடவே இருந்து இன்னமும் அருள் பாலிச்சுண்டு தான் இருக்கா மகா பெரியவா. பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய.